அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போறோம்னு பார்க்கின்ற போது, தமிழர்கள் இருப்பதென்றால் வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் அப்படி இருக்க வேண்டும். காரணம், பௌத்தத்துக்கும் பௌத்த சாசனத்திற்கும் ஆபத்தை ஏற்படுத்தினால் பிரிதொரு உலகத்தை அவர்கள் தேட வேண்டி வரும். அப்ப அதற்காகத்தான், பௌத்த சாசனத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த மேர்வின் சில்வா போன்ற நாங்கள் சிங்கள தேசியவாதிகளாக, அதாவது சிங்களத்தை பாதுகாக்கின்றவர்களாக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே மேர்வின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் Anura Kumara Dissanayake இன்றைய தினம் சீனாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். சீனாவிலே அவர் சென்று இப்போது தடபுடலான அமோக வரவேற்போடு இப்போது அவர் சீனாவுக்கு சென்றிருக்கிறார். இந்த விடயமும் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இலங்கைக்குள்ளே குறிப்பாக இந்த தமிழ் தேசிய அரசியலை சிதைக்கின்ற வேலைகளை இந்தியா செய்து வருகின்றது என்ற அடிப்படையிலும், அதோடு இந்தியாவுடைய உளவுத்துறையான இந்த ரோவினுடைய உறுப்பினர்கள் நானூறு பேர் வரையிலே இலங்கையினுடைய பல பாகங்களிலே இப்போதும் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த துமிந்த நாகமுவ என்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதை இந்தியா கைவிட வேண்டும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த துமிந்த நாகமுவ. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த துமிந்த நாகமுவ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த துமிந்த நாகமுவ அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையிலே தமிழ் தேசிய அரசியலை சிதைப்பதற்கு இந்தியா தீவிரமாக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கம்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெறுகின்ற காலகட்டங்களிலே குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவர் இறக்கப்பட்டிருந்தார். இதன் காரணமாக திடீரென அவர்கள் வருகின்றார்கள், திடீரென காணாமல் போகின்றார்கள். இவையெல்லாம் இந்தியாவினுடைய சதிவலைதான். இதனால் தமிழ் தேசிய கட்சிகள் பலவீனம் அடைந்து செல்கின்றது. இதனுடைய ஒரு தன்மையைத்தான் நாங்கள் இந்த பொது தேர்தலிலே, இந்த பாராளுமன்ற தேர்தலிலே உணர முடிந்தது. தமிழ் தேசிய பரப்பு வாக்கு, அல்லது தமிழ் தேசிய பரப்பு வாக்கு என்பது மிக மிக குறைந்தது மாத்திரமல்லாமல் தமிழ் தேசிய கட்சிகளும் பிளவடைந்திருக்கின்றன. இவற்றிற்கெல்லாம் காரணம் இந்தியா தான் என்றும், எனவே இந்தியா இலங்கையை தன்னுடைய கைக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு காலத்திலே தமிழர்களை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது இலங்கை அரசாங்கமே இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கின்ற போது தமிழ் தேசிய பரப்பையும் தங்களுடைய கைக்குள்ளே வைத்திருப்பதற்காக இந்த வேலையை செய்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் இந்த துமிந்த துமிந்த நாகமுவ என்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய உளவுத்துறையான ரோபினுடைய உறுப்பினர்கள் இலங்கையினுடைய பல பகுதியிலும் கிட்டத்தட்ட நானூறு பேர் வரையிலே இருக்கின்றார்கள். அது அதற்கும் அதிகமாகவும் இருக்கலாம். எனவே நானூறு பேர் வரையிலே இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் இலங்கையிலே இருக்க வேண்டும்? இலங்கையில் அவர்கள் இருப்பதற்கான காரணம் என்ன? ஒருவேளை இங்கிருக்கின்ற உளவுத்துறை இந்தியாவிலே போய் இப்படி இருக்க முடியுமா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை எல்லோரும் கருத்திலே கொண்டு செயற்பட வேண்டும், இந்த அரசாங்கமும் இதை கருத்திலே எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த துமிந்த நாகமுவ. அதே போன்று இந்த மேர்வின் சில்வா ஒரு காலத்திலே இவரை அடிதடி அமைச்சர் என்று தான் சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், நான் சிறுவனாக இருக்கின்ற போதெல்லாம் அவர் குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய அரசியலிலே மிக தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். மஹிந்தனுடைய மிக தீவிரமான நண்பனாக இருந்தார். எனவே இவர் செய்கின்ற செயற்பாடுகளும் தமிழர்களுக்கு எதிராக பேசுகின்ற விடயங்களும் பாராளுமன்றத்துக்குள்ளே காட்டுகின்ற அட்டூழியங்களையும் வைத்துக் கொண்டு இவரை அடிதடி அமைச்சர் என்றுதான் சொல்வார்கள். இவர் புரிதொரு அமைச்சராக இருந்தார். ஆனால் இப்போது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் அந்த மேர்வின் சில்வா. என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் சிங்கள தேசியவாதத்திற்கும் குறிப்பாக இந்த பௌத்த சாசனத்திற்கும் ஆபத்தை உண்டு பண்ண பார்க்கின்றார்கள். தமிழர்கள் ஒரு விடயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் இது இலங்கை என்பது சிங்கள பௌத்த நாடு. இங்கே எல்லாமே, அதாவது வடக்கு கிழக்கு தெற்கு என்று எதுவுமே இல்லை, ஒட்டுமொத்தமாகவே சிங்கள பௌத்த நாடுதான். இதனால் தான், அதாவது சிங்கள இந்த பௌத்த தர்மத்திற்கிணங்கத்தான் நாங்கள் ஏனைய இன மக்களோடும் மத மக்களோடும் இணைந்து பயணிக்க வேண்டும், கைகோர்த்து பயணிக்க வேண்டும் என்று முனைகின்றோம். ஆனால் சிலர் இதனை கெடுப்பதற்கு அல்லது சிலர் இதை சீர்குலைப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த சிங்கள பௌத்தத்திற்கும் அதே போன்று இந்த பௌத்த சாசனத்திற்கும் ஆபத்து ஏற்படுகின்ற போது இது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தமிழ் பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் இப்படியான வேலைகளை தொடர்ந்து செய்தால், அதாவது எங்களுடைய கைகளை உடைக்கின்ற வேலைகளை செய்தால் புரிதொரு உலகத்தை தேட வேண்டி வரும் என்ற அடிப்படையிலே அவர் எச்சரிக்கை விடுத்ததாகவும் அந்த தமிழ் பத்திரிகையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எல்லோருமே ஒன்று சேர்ந்து பயணிப்பதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். இதை காப்பாற்றுவதற்காக சிங்கள பௌத்தத்தையும் பௌத்த சாசனத்தையும் காப்பாற்றுவதற்காகத்தான் மேர்வின் சில்வா போன்ற நாங்கள் இருக்கின்றோம். எனவே இது சிங்கள பௌத்த மன்னர்களால், பண்டுகாபயன் முதல் சிங்கள பௌத்த மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டு வருகின்ற நாடு. எனவே இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களை நீங்கள் குழப்ப வேண்டாம். எனவே இந்த விடயத்தை செய்கின்ற போது நிச்சயமாக நீங்கள் புரிதொரு உலகத்தை தேட வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக பெரும் ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் எடுத்து விட்டிருக்கின்றார் இந்த மேர்வின் சில்வா தமிழர்களை பார்த்து. எனவே மேர்வின் சில்வா கொஞ்சம் வரலாற்றை புரட்டி படித்திருந்தால் கொஞ்சம் அவருக்கு புரிந்திருக்கும். ஆனால் ஏன் சிங்கள மொழியே எப்படி உருவானது என்பது அவருக்கு புரிந்திருக்கும். தெரியவில்லை, அவர்கள் அதை மறந்து ஒரு சில சிங்கள இந்த வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்ட பிழையான கருத்தியல்களை கையில் எடுத்தவர்கள் பேசுகின்ற விடயம்தான் மிக மிக கவலைக்குரிய விடயமாக இருப்பது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கருத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் அதை, அதாவது சிங்கள பௌத்தத்தையும் பௌத்த சாசனத்தையும் காப்பாற்ற வேண்டும் இந்த அரசு, இல்லை என்றால் இயற்கை இந்த அரசுக்கு பதிலடி கொடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டதாக அந்த பத்திரிகை அந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே ஒரு விடயம் இந்த அப்படி என்று பார்த்தால் மிக விரைவிலே இந்த மேர்வின் சில்வா அவர்களும் விசாரணைக்கு அழைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், இப்போது அனுர ஆட்சி சொல்கின்ற விடயம், அனுரவுடைய அனுரவும் சரி அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய இந்த அமைச்சர்களும் சொல்கின்ற விடயம், இனவாத மதவாத கருத்துக்கள் விதைக்கப்பட முடியாது. இந்த ஒரு கருத்தால் தான் இப்போது மிக முக்கியமான தேரர் ஒருவர், தேரர் என்றும் பார்க்காமல் இப்போது ஒன்பது மாத சிறையிலே தூக்கி போட்டிருக்கின்றார்கள். இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தினார் என்ற அடிப்படையிலே அவரை இப்போது சிறையிலே தூக்கி போட்டிருக்கிறார்கள். நெஞ்சுக்க குத்துது என்று சொல்லி அவர் அங்கே மருத்துவமனை செல்வதற்கு கூட அவருக்கு கடுமையான கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு தான் கொண்டு சென்றிருக்கின்றார். எனவே அந்த அளவிற்கு ஒரு மதகுருவுக்கு நடந்திருக்கின்றது. இதே விடயம் மிக விரைவில் சில வேளையிலே மேர்வின் சில்வா குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினால் அழைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், இவருடைய கருத்தானது மிக மிக பாரதூரமான ஒரு கருத்து. குறிப்பாக எண்பத்தி மூன்று கலவரங்களை ஞாபகப்படுத்துகின்ற கருத்தாக கூட அமையலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியான பலர் சுற்றி கொண்டுதான் திரிகின்றார்கள். சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதயகம்மன்வல் அப்போது இருந்துவிட்டு இருந்துவிட்டு இப்படியான கருத்துக்களை தெரிவிப்பார். இந்த மேர்வின் சில்வா பல காலமாக புற்றுக்குள்ளே ஒளிந்திருந்தவர் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் மிக மிக அவதானத்திற்குரிய விடயங்களாக இருக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதோடு இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்கள் இன்றைய தினம் சீனாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த சீனாவுக்கான பயணமானது மிக மிக எதிர்பார்ப்போடு பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. சர்வதேச நாடுகளினால் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் அவர் கைச்சாத்திடலாம் என்பதை விஜித ஹேரத், வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இப்போது அவரும் தான் அங்கே சீனாவுக்கு சென்றிருக்கின்றார். சீனாவுடைய ஜனாதிபதியை நாளைய தினம் சந்திப்பார்கள். சீனாவுடைய பிரதமர், அதேபோல் சீனாவுடைய மிக முக்கியமான கட்சி என்று எல்லோரையுமே சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பதினான்கு தொடக்கம் இன்று முதல் எதிர்வருகின்ற பதினேழாம் திகதி வரையிலே அவர் சீனாவிலே இருப்பார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே அயலக தமிழர் விழா என்பது ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எனவே இதற்கு தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் அங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். இதிலே இப்போது ஒரு புகைப்படம் தான் அதிகமாக விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்ற விடயம். குறிப்பாக சாணக்கியன் அவர்கள், அதே போன்று சுமந்திரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த இந்தியா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களோடு நின்று எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம், செல்ஃபி புகைப்படம் தான் இப்போது அதிகமாக விமர்சனத்திற்குள்ளாக்கப்பட்டு வருகின்ற விடயமாகவும் இருக்கின்றது. அதிலும் கடல் தொழிலாளர்களின் சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதனுடைய பிரதி தலைவர் உட்பட அதனுடைய அந்த சங்கம் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இங்கிருந்து சென்று அங்கே இந்திய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடன் புகைப்படம் எடுத்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து விட்டு வருகின்றார்கள். ஆனால் தமிழர்கள் விடயம் பற்றி பேசவில்லை. குறிப்பாக இந்த வடகிழக்கிலே மீனவர்கள், குறிப்பாக வடக்கிலே மீனவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை பற்றி அங்கே பேசாமல் வந்திருக்கின்றார்கள். இதற்காகத்தானா இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், மீனவர்களுடைய வலைகள் அறுக்கப்படுகின்றது, மீனவர்களுடைய தொழில் பாதிக்கப்படுகின்றது. எனவே இவை பற்றி பேசாமல் அங்கே சென்று புகைப்படம் எடுத்துவிட்டு வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் தங்களுடைய ஆதங்கங்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். அதோடு இந்த புகைப்படத்தை சுற்றி பல இப்போது விமர்சனங்களும் இதை சுற்றின பல மர்மமான கருத்துக்களும் இப்போது நிலவி வருகின்றது. அதை இன்னும் ஒரு தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். அதோடு அழைக்கப்பட்டவர்கள் அழையா விருந்தினர்கள் என்று எல்லாரும் இப்போது இருப்பதாகவும் ஒரு கருத்து நிலவி வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயத்தை பேச முடியுமா தமிழ் தேசிய கட்சிகள் அங்கே சென்று, அதாவது மீனவர்கள் பிரச்சனையை பேச முடியுமா என்றால் அது உண்மையிலே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். காரணம், அழைக்கப்பட்டது விருந்தினர்களாக, விருந்தினர்களாக சென்றவர்கள் விருந்து உபசாரத்திலே தான் கலந்து கொள்ள முடியும். அதோடு வரவேற்பு நிகழ்வுகளிலும் அவர்கள் சார்ந்த உரைகளிலும் கலந்து கொள்ளலாமே ஒழிய இந்த அரசியல் சார்ந்து பேச முடியாது. அதோடு தமிழ்நாடு, இலங்கை வடக்கு கிழக்கு வடக்கு மீனவர்களுடைய பிரச்சனை என்பது சாதாரண ஒரு விடயம் இல்லை. இது உணர்வுகள் சார்ந்த விடயம். அதாவது இரண்டு பகுதியிலும் தமிழர்கள் இருக்கின்றார்கள். ஒரு பகுதிக்கு அதிகமான அழுத்தத்தை கொடுக்கின்ற போது இங்கே தமிழர்களுக்கு இடையிலான இடைவெளிகள் அதிகரிக்கலாம். எனவே இதை மிக தெளிவாக மிக காத்திரமாக ஒரு வரைவினூடாக தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லது தமிழர்களே உணர்வு ரீதியாக இதை புரிந்து கொண்டு அவர்கள் அதாவது அங்கிருந்து வருகின்ற வலைகள், அதாவது தடை செய்யப்பட்ட வலைகளை பாவிக்காமல் விட்டால் கூட இதற்கான ஒரு தீர்வாக இருக்கும். எனவே இதை நன்கு சிந்தித்து செயற்பட வேண்டிய விடயமாகத்தான் இருக்கின்றது இந்த ஒரு விடயம். இதை எடுத்தோம் முடித்தோம் என்று முடிக்க முடியாது. மாறாக மிக மிக சிந்தனை செய்து முடிக்க வேண்டிய விடயம். காரணம், இருபுறத்திலும் இருப்பவர்கள் தமிழர்கள் என்ற ஒரு காரணத்தினால். எனவே இப்போது இந்த விடயங்கள் தான் இப்போது இலங்கையினுடைய அரசியலிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இன்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய சீனா பயணமானது மிக பெரும் கழுகு பார்வையோடு இந்தியாவால் பார்க்கப்பட்டு வருவதாகவும், அதோடு உலக நாடுகள் சர்வதேச மேற்குலகத்தினுடைய பார்வையிலும் இது விழுந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு எப்படியான ஒப்பந்தங்கள் இந்தியாவோடு கைச்சாத்திடப்பட போகின்றது, எப்படியான ஒப்பந்தத்திலே கை கையெழுத்திடப் போகின்றார்கள் என்பதுதான் மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒப்பந்தங்கள் ஊடக அறிக்கைகளை கடந்து என்ன விடயங்கள் அங்கே பேசப்பட போகின்றது என்பதும், எப்படியான திட்டங்கள் முன்வைக்கப்பட போகின்றது என்பதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.